ஏய் ஜனனி, எந்த டப்பால காசு வச்சிருக்க? ஏய் கேட்குறல, சீக்கிரம் சொல்லு.
உங்களுக்கு எது காசு?
ஆ ஏய் சொல்லு.
ம், அந்த பச்சை கலர் டப்பால இருக்கு பாருங்க.
ஆ பச்சை. ஏய் இன்னொரு 10 ரூபாடி.
அந்த ரெட் கலர் டப்பா.
ரெட் கலர் டப்பா. வேற எங்களாண்டி காசு ஒழிச்சு வச்சிருக்க?
எங்க போறீங்க?
இரு இரு வரேன். ஜானு.
என்ன?
ஆ எப்படி?
ஐ,
ஆ ஆ பா. அம்மா எங்கப்பா? ஜனனி, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்கிற? என்னாச்சு ஜனனி? அப்பா ஏன் ஒரு மாதிரி இருக்காரு?
புதுசாக வண்டி வாங்க தெரியுது, வாடகை கட்ட தெரியாது உனக்கு? பெரிய மனுஷனாச்சுன்னு பார்க்குறேன். என்ன சார் டிவி ஃப்ரிட்ஜ்லாம் வாங்க தெரியுது, ஒழுங்கா இஎம்ஐ கட்ட மாட்டீங்களா?
ஒரு 2 நாளில் கட்டிடுறேங்க.
ஆ சீக்கிரம் கட்டுற வழி பாருங்க சார்.
நமக்கு இதெல்லாம் தேவையாங்க? இவ்வளோ பெரிய டிவி நமக்கு தேவையா? இஷ்டத்துக்கு இஎம்ஐல கிடைக்குதுன்னு எல்லாத்தையும் வாங்கி போட்டாச்சு. இப்போ கண்டவன்ட்டெல்லாம் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு.
ஏ இஎம்ஐ தானே, பார்த்துக்கலாம் விடு.
காலையில அந்த ஹவுஸ் ஓனர் அப்பா எப்படி கத்திட்டு போனா தெரியுமா? வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கு, ஆனா சொந்தமா ஒரு வீடு இல்ல.
ஆமாம்மா வீடு இல்லை, என்ன பண்ண சொல்ற?
இப்போ எதுக்கு என்ன கத்துறீங்க?
ஏய் ஆஃபீஸ்லேயே டென்ஷன் பண்ணிட்டாங்க, நீ வேற உட்காந்து பேசு.
உங்களுக்கு என்னப்பா, காலைலானோ ஆஃபீஸ் போயிடுறீங்க, நாங்க தானே கண்டவன்ட்டெல்லாம் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு.
ஏய் ஏய் போ உள்ள வா. எப்படி பேசிட்டு போற பாத்தியா? நீ தானே பார்த்து கட்டி வச்ச. இந்த வீட்டில் நிம்மதியே இல்லை. ச்சே.
ஜனனி வாமா சாப்பிட்லாம்.
எனக்கு பசிக்கல மாமா, நீங்க போய் சாப்பிடுங்க.
அவனுக்கே ஆஃபீஸில் என்ன பிரச்சனைன்னு தெரியலம்மா. வாமா நான் பேசுகிறேன்.
இல்லை மாமா, நீங்க போய் சாப்பிடுங்க, எனக்கு பசிக்கல.
சரிம்மா. சரி விட்றா. என் மேலே இருக்க பாசத்தில் தான் உன்னை கத்திட்டா. அதுக்குன்னு கை வாங்குவியா? நம்மளை தானே நம்பி வந்திருக்கா, நாம தானே நல்லா பார்த்துக்கணும்.
ம்.
சரி விடு, நீ போய் அவளை சமாதானப்படுத்து போ.
ஏய் ஜனனி, ஏதோ கோவத்தில் தெரியாம பேசிட்டேன், வா. ஏய் வாடி.
நீங்க போங்க, எனக்கு வேண்டாம்.
இப்போ வரியா இல்லையா?
ம்.
என்ன
ஏய் கீழே விடுங்க.
என்ன என்னம்மா கூப்பிட்டா வர மாட்டேன், என்ன சீன் போடுறியா? சா வச்சிருவோம்.
மாமா மாமா மாமா.
ஆ ஆ, ம் ஆ ம் ம். வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் வரதாங்க செய்யும். அது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கடந்து போகிறோம் அப்படின்றது தானே லைஃபு. என்ன மிடில் கிளாஸ், அதில் நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டு.